வணக்கம். திமுக தலைவர் ஆ.ராசா நீலகிரி தனி தொகுதியில் பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிறார். இது சட்டப்படி தவறாகும். தனித்தொகுதி என்பது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்காக மட்டுமே ஏற்படுத்தப்பட்ட ஒரு தொகுதி. ஆ.ராசா இந்துவா இல்லையா என்பது சந்தேகத்துக்குரியது. என்னுடைய பார்வையில் அவர் இந்து அல்ல. அவர் இந்து என்றால் அதை அவர்தான் தெளிவுபடுத்த வேண்டும். காரணம், இரண்டு உதாரணங்களை சொன்னால் சரியாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல செப்டம்பர் மாதம் நாமக்கல்ல திராவிடர் கழகம் கூட்டம் நடைபெறுகிறது. அதுல ஆ.ராசா பேசுறார். நீ இந்துவாக இருக்கும் வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கும் வரை நீ வேசி மகன், நீ இந்துவாக இருக்கும் வரை பஞ்சமன், பஞ்சமனாக இருக்கும் வரை நீ வேசி மகன், நீ இந்துவாக இருக்கும் வரை தலித், இந்துவாக இருக்கும் வரை நீ தீண்டத்தகாதவன். உங்களில் எத்தனை பேர் இந்த வேசி மகன் என்ற அடையாளத்தோடு இருக்க போகிறீர்கள்? நீங்கள் இந்து மதத்தை விட்டு வெளியேறினால் மட்டும்தான் இந்த அவமானத்தை உங்களால் துடைத்தெறிய முடியும் அப்படின்னு அவர் பேசினார். அந்த வீடியோ வந்தது, நியூஸ் பேப்பர்ல இந்த செய்திகள் எல்லாம் வந்தது. நம்ம எல்லாரும் அப்ப அதுக்கு எதிர்வினை எத்தனையோ பேர் ஆற்றினார்கள். இதுல ரெண்டு விஷயம் அவர் தெளிவுபடுத்துறார். இந்து மதத்தை அவர் எதிர்க்கிறாருங்கிறது தெரியுது, அவர் மீது வெறுப்பு இருக்கிறதுங்கிறதும் தெரியுது. இந்து மதத்திலிருந்து நீங்க வெளியே வந்தால்தான் இந்த அவமானம் துடைத்தெறியப்படும்னா என்ன அர்த்தம்? நான் வெளியே வந்துட்டேன், நான் இப்ப இந்து இல்லை, நீங்களும் வாங்க அப்படிங்கிறத அவர் சொல்றார். அப்படியானால் அவரே நான் இந்து அல்ல என்று ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த தேர்தலிலே அவருடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட வேண்டும். அவர் பொது தொகுதியில் மட்டும்தான் நிற்க அனுமதிக்கப்பட வேண்டும். தனி தொகுதியிலே அவர் நிற்க அனுமதிக்கப்படக்கூடாது. மேலும் அவர் சொல்கிறார், அதே பே பேச்சில் அவர் பின்னால சொல்றார், ஒருவன் கிறிஸ்தவனாக இருந்தாலோ இல்லாவிட்டாலோ, இஸ்லாமியராக இல்லாவிட்டாலோ, பார்சியாக இல்லாவிட்டாலோ அவன் இந்துவாக கருதப்படுகிறான். எவ்வளவு பெரிய கொடுமை இந்த கொடுமை வேலை அப்படின்னு நீதி சுப்ரீம் கோர்ட் சொல்கிறது. இந்த கொடுமை வேற உலகத்துல எங்கேயாவது இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னா இந்துவாக இருப்பது பெரிய கொடுமை அப்படின்னு இவர் சொல்றார். ஒருத்தனுக்கு ஜெயில போடுற அளவுக்கு கொடுமைன்னா அப்ப இவர் எப்படி இந்துவாக இருக்க முடியும்? இப்படி தானே தான் இந்து அல்ல என்று ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்ததனால் அவர் இந்துவாக இருப்பதற்கு தகுதியற்றவராகிறார். எப்படி சார் இது சட்டப்படி செல்லுமான்னு நீங்க என்னை கேட்கலாம். கண்டிப்பாக செல்லும். காரணம் என்ன என்றால், இப்போ ஒருத்தர் கிறிஸ்தவராக இருக்கிறார் அப்படின்னா அவர் எப்படி கிறிஸ்தவர்? ஞானஸ்தானம் என்ற ஒன்றை அவர் பெற்றால் மட்டும்தான் கிறிஸ்தவர். அவர் தினம் தினம் சர்ச்சுக்கு போனாலும் சரி, இயேசுநாதரை கும்பிட்டாலும் அவர் கிறிஸ்தவராக மாட்டார். ஒரு கோவில்ல போய் அவர் தேவாலயத்தில் போய் ஞானஸ்தானம் பெற்றால் மட்டும்தான் அவர் கிறிஸ்தவராக கருதப்படுவார். அதற்கான ரெஜிஸ்டர்லையும் அவர் பெயர் பதிவு செய்யப்படும். அதே போல ஒரு இஸ்லாமியர் அவர் தினம் தினம் மசூதிக்கு போனாலோ அவர் நமாஸ் பண்ணாலோ அவர் முஸ்லீமாக பண்ணால் மட்டும் அவர் முஸ்லீமாக கருதப்பட மாட்டார். ஷஹாதா என்ற ஒரு வாக்கியத்தை அவர் சொல்ல வேண்டும். அதாவது அல்லாவை தவிர வேறு கடவுள் இல்லை, முகமது நபியை தவிர வேறு இறை தூதர் இல்லை என்று அவர் முதல்ல சொல்லணும். அதை அதையும் ரெண்டு விட்னஸ் முன்னால, சாட்சிகள் முன்னால் அவர் கூற வேண்டும். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் மற்ற காரியங்கள்லாம் ஈடுபட முடியும். ஆனால் இந்து மதத்தில் இந்த மாதிரி ஒரு இனிஷியேஷன் செரமனி, ஒரு தொடக்க சடங்கு அப்படிங்கிறது கிடையாது. அப்படின்னு நீ இந்து என்பதை நீ எப்படி நிரூபிப்பாய்? ஒரே வழி, நம்ம இந்துவாக இருந்து இந்து மதத்தை சடங்குகளை பின்பற்றுவதன் மூலமாகவும் இந்து மதத்தை போற்றி பேசுவதன் மூலமாகவும் இந்து கடவுள்களை வழிபடுவதன் மூலமாகத்தான் நான் இந்து என்பதை நான் நிரூபிக்க முடியுமே ஒழிய மற்ற மதங்களில் இருப்பதைப் போல எனக்கு சடங்குகள் கிடையாது. இது அனைத்தையும் ஆ.ராசா மீறி இருக்கிறார். எனவே அவர் பிறப்பால் அவர் வந்து ஒரு எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்துவாக இல்லை என்றால் அவருக்கு தாழ்த்தப்பட்ட அந்தஸ்து கிடையாது, பிற்படுத்தப்பட்ட பிசி அந்தஸ்து மட்டும்தான் உண்டு. எனவே அவர் தனித்தொகுதியில் போட்டியிடக்கூடாது, அவரது வேட்புமனு நிராகரிக்கப்பட வேண்டும். இந்த தேர்தல் பாண்ட், எலக்ட்ரல் பாண்ட், அது இப்போ பெரிய விஷயமாக பேசப்படுகிறது. அதில் பிஜேபி தான் நிறைய சம்பாரிச்சிட்டாங்க, பிஜேபிக்காகவே கொண்டு வரப்பட்டது, ஊழல் பார்த்தீங்களா, நாங்கள் ஒன்றுமே வாங்கலை, இப்படியெல்லாம் பெரிய பேச்சு பேசப்படுது. எதிர்கட்சிகளுக்கு வந்து நாக்கில் நரம்பில்லாத நாக்கு எப்படினாலும் பேசுவார்கள், அதை பற்றி நாம் பொறுமை பொருட்படுத்த வேண்டியதில்லை. என்னுடைய வருத்தம் எல்லாம் சுப்ரீம் கோர்ட் கோர்ட்டு வந்து சில எல்லை மீறிய ஒரு சில வார்த்தைகளை கூறியிருக்கிறது. குறிப்பாக இந்த பாண்டில் ரெண்டு விஷயம். ஒன்று, ஒருத்தர் வாங்குறார், ஒரு கம்பெனி இந்த பாண்டை வாங்குது, இன்னொரு கட்சிக்கு கொடுக்குது. கட்சிங்கிறது ஒரு பொதுவான ஒரு அமைப்பு, மக்க பொதுமக்களுக்காக இருக்குது. ஸோ ஒரு கட்சி என்ன செய்யுது, யார்கிட்ட பணம் வாங்குறது என்பதை தெரிந்து கொள்ளும் உரிமை பொதுமக்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரு தனியார் நிறுவனம் அது என்ன செய்யுதுங்கிறத கேட்கறது வந்து அதில் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதை கேட்பதற்கு பப்ளிக்கு உரிமை இல்லை என்பது என்னுடைய கருத்து. சரி, இந்த அவங்களுடைய பிரைவசியும் முக்கியம். அவங்க ஏன் தன்னுடைய வெளி பெயர் வெளிவரக்கூடாது, ரகசியமாக இருக்க வேண்டும் என்பது விரும்புகிறார்கள் என்பதற்கு ரெண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, ஒரு நிறுவனம் இப்பொழுது இப்போ நம்ம டிஎம்கேக்காக ஒரு நிறுவனம் பணம் கொடுக்கிறது அப்படின்னா அதிமுக அந்த அதே நிறுவனத்திட்ட போகும் பொழுது எவ்வளவு கொடுத்தன்ற விவரங்களை சொல்ல மாட்டாங்க. சொன்னால் எனக்கும் அவ்வளவு கொடுன்னு கேட்பாங்க. இல்லை ஒருவேளை நாங்கள் யாருக்குமே கொடுக்கலன்னு கூட அவங்க சொல்லலாம். இந்த வசதி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவங்களுக்கு அவர்களுடைய பெயர் ரகசியமாக வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இது போல ஏற்கனவே சொல்லி இருந்தால் அப்போ அந்த நிறுவனங்களுடைய நிலை இன்னைக்கு என்ன ஆகும்? அந்த பெ அந்த பெயர் எல்லாம் வெளியே வந்தா கட்சிகள் வந்து திருப்பி தாங்கள் ஆட்சிக்கு வரும்போது நீ அன்னைக்கு எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி அவங்களே மேலே விக்டிமைஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இதை சுப்ரீம் கோர்ட் ஆராயணுமா இல்லையா? ரெண்டாவது, ஒரு கம்பெனி பெரிய கம்பெனியாக இருந்ததுன்னா ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு அதில் ஷேர் இருக்கும். அந்த ஷேர் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவா? எல்லா கட்சி சேர்ந்தவர்களும் அந்த கம்பெனியில் முதலீடு செய்திருப்பார்கள். அப்போ அந்த கம்பெனி ஒரு கட்சி சார்பாக நான் முதலீடு செய் பணம் வாங்கினேன், அப்போ கொடுத்தேன் அப்படின்றது தெரிந்தால் மற்றவர்கள் வருத்தப்படக்கூடும். ஆகையினால அந்த கட்சிகள் என்ன, அந்த கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சில கம்பெனிகள் ஒரு துணை கம்பெனி ஆரம்பித்து அதன் மூலமாக பணத்தை கொடுத்துருக்கலாம். இந்த விவரத்தையும் நீ வெளியிடுன்னு சொன்னா அப்போ இந்திய பொருளாதாரத்தின் மீது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அக்கறை இல்லையா? எவ்வளோ பெரிய விபரீதத்தில் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறத அவங்க பாருங்க. Right to information, right to information சொல்றாங்களே, அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் அந்த அதுக்கு நிகராக ரைட் டு பிரைவசின்னு ஒன்று இருக்கு. அந்த பிரைவசியும் ஏன் இந்த சுப்ரீம் கோர்ட்டை கணக்கில் எடுத்துக்கொள்ள மறுக்கிறார்கள்ங்கிறத பார்க்கணும். அடுத்தது, இந்த கம்பெனிகள்லாம் நாங்களா போய் இப்படி செய்கிறோம்னு அவங்களா விருப்பப்பட்ட செஞ்சாங்க இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்ட, பதினெட்டுல ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையிலே அவர்கள் வாங்கினார்கள். இன்னைக்கு அந்த சட்டத்தை மாத்திட்டு அதற்கு முன் தேதியிட்டு நீ அந்த விவரங்களை எல்லாம் குடு என்று கேட்பது ஒரு கோல் போஸ்டை நம்ம வசதிக்கேற்றபடி மாற்றிக்கொள்வதாகும். ஆகையினால இதுல கோர்ட் தன்னுடைய தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பது நம்மளுடைய கோரிக்கை.